வணக்கம், நான் சதீஷ் குருவப்பன், Seventh Crown சேனல்ல இருந்து. இப்போ நான் எங்க இருக்கேன்னா மதுரை மதனகோபால் சுவாமிகள் கோயில் பக்கத்துல, அது அந்த என்ட்ரன்ஸ் பக்கத்துல இங்க இந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்காரு. இது ரொம்ப விசேஷமான கோயில். இப்ப அனுமன் ஜெயந்தி விழா சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. வாங்க போகலாம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா ஸ்ரீ ராம நவமி உற்சவ தர்ம சபையோட கோயில். பேர் வந்து ஸ்ரீ அஞ்சலி ஹனுமார் மண்டபம். ஆஹ் மேலமாசி வீதியில இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதனகோபால சுவாமிகள் அந்த என்ட்ரன்ஸ் பக்கத்துலையும், ஏன் கூடலழகர் பெருமாள் கோயில் வழியா வந்தாலும் பக்கத்துல இருக்கு ஸ்ரீ அஞ்சலி ஹனுமார் மண்டபம். சுவாமி வந்து வடமாலையில காட்சி தர்றாரு. இவர் தான் உற்சவமூர்த்தி. ஸ்ரீ ராம ஸ்ரீ
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீ ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். ஹனுமன் ஜெயந்தி இன்னைக்கு வரும் பக்தர்களுக்கு எல்லாம் பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Seventh Crown சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஹனுமான்.